Om Namah Shivaya. வாழ்க்கையில கஷ்டம் வராத மனுஷன் யாரும் இல்ல. சில பேருக்கு அது சீக்கிரம் வரும், சில பேருக்கு தாமதமா வரும். ஆனா வந்துடுச்சுன்னா அது மனசையே உடைக்கிற மாதிரி இருக்கும். வேலை போகும், பணம் குறையும், உறவுகள் தூரம் போகும். அந்த நேரத்துல நம்ம மனசுக்குள்ள ஒரே கேள்விதான், ஏன் எனக்கு மட்டும் இப்படி? நான் என்ன தப்பு பண்ணினேன்? கடவுளே, நீயும் என்ன விட்டுட்டியா? அந்த மாதிரி ஒரு மனிதன்தான் ராமன். ரொம்ப பெரிய கனவுகள் இல்ல, ஆனா சின்ன நம்பிக்கையாவது வாழ்க்கையில இருக்கும்னு நினைச்சவன். ஒரே வருடத்துல அவன் வாழ்க்கை மொத்தமா புரண்டு போச்சு. வேலை போச்சு, கடன் சேர்ந்தது, நண்பர்கள் பேசல, உறவுகள் விலகினார்கள். ஒவ்வொரு இரவும் தூக்கம் வராம மேலேயே பார்த்து அழுது கொண்டிருந்தான். ஒரு நாள் மனசு தாங்காம கோயில் வாசலுக்கு போனான். எதுவும் கேக்கல, எதுவும் பேசல. அமைதியா உட்கார்ந்து சிவன் சிலையை பார்த்துக்கிட்டே இருந்தான். அந்த அமைதிக்குள்ள கோயில் மணி ஒலிச்சது. டங் டங். அவன் தெரியாமலே அவன் உதட்டிலிருந்து ஒரு வார்த்தை வந்தது. Om Namah Shivaya. அந்த மந்திரம் காதுல நிக்கல, நேரா மனசுக்குள்ள இறங்குச்சு. அடுத்த நாளும் பிரச்சனை தீரல, கடன் குறையல, வேலை கிடைக்கல. ஆனா ராமனோட மனசு மட்டும் மாற ஆரம்பிச்சுது. முன்னாடி மாதிரி புலம்பல, கடவுள குறை சொல்லல. காலை எழுந்ததும் ஒரே ஒரு வரி, Om Namah Shivaya. அவன் சிவன் கிட்ட பணம் கேக்கல, பதவி கேக்கல, வாழ்க்கை உடனே மாறணும்னு கூட கேக்கல. அவன் கேட்டது ஒரே ஒன்றுதான், இந்த கஷ்டத்தை தாங்கிற சக்திதா. நாட்கள் கடந்தது. சின்ன சின்ன வேலைகள் வந்தது. அவன் எதையும் சின்ன வேலைன்னு தள்ளி வைக்கல. முன்னாடி மாதிரி எனக்கு இது தகுதி இல்லைன்னு சொல்லல. ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகும்போது மனசுக்குள்ள ஒரே மந்திரம், Om Namah Shivaya. ஒரு நாள் கோயிலில் ஒரு முதியவர் சொன்னார், சிவன் கஷ்டத்தை உடனே எடுத்துக்க மாட்டார், ஆனா அந்த கஷ்டத்துக்குள்ள நிக்கிற தைரியத்தை கண்டிப்பா கொடுப்பார். அந்த வார்த்தை ராமனோட மனசுக்குள்ள ஆழமா பதிந்தது. இன்னும் சில நாட்கள் கழிச்சு பெரிய சோதனை வந்தது. இருந்த கொஞ்ச பணமும் போச்சு. வீட்டுக்காரர் எச்சரிக்கை கொடுத்தார். அந்த இரவு ராமன் கோயிலுக்கு போனான். அழல, புலம்பல. சிவனை பார்த்து அமைதியா சொன்னான், நீ என்ன உடைக்க நினைச்சா பரவாயில்ல, ஆனா என் நம்பிக்கையை மட்டும் எடுக்காதே. அந்த நாள் கழிச்சு வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிச்சது. பெரிய வாய்ப்பு இல்ல, ஆனா நேர்மையான வாய்ப்பு. அவன் அத முழு மனசோட பிடிச்சுக்கிட்டான். உழைச்சான், நேர்ம விட்டு கொடுக்கல, சிவன மறக்கல. இன்னைக்கு ராமன் வாழ்க்கையில நிம்மதியா இருக்கான். அவன் வாழ்க்கை மாறினதுக்கு காரணம் பணம் இல்ல, பதவி இல்ல, நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை அவனுக்கு கொடுத்தவர் சிவன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிவன் நம்மை கைவிட மாட்டார். முழு மனதுடன் அவரை நினைத்தால் வெற்றி நிச்சயம். Om Namah Shivaya.